ஏய், ரதத்தை நிறுத்துறா, நிறுத்துறா.
நிறுத்திட்டுங்க. அது நின்னு போச்சு. தானா நின்றுச்சு.
ஐயோ.
அத பக்கத்து வீட்டு ஐயா.
டேய் கணக்கா, வாடா இங்கே.
வாய் இங்கே சுத்தி இங்கே.
டேய், இத்தனை நாட்களாக இந்த தென்மதுரையிலே எத்தனையோ முறை இந்த வீதியின் வழியாக வந்திருக்கிறோம்.
வந்துட்டுங்க. ஆமா.
இதுவரையில் இவள் என் கண்ணிலே அகப்படவில்லையே.
இத்தனை நாள் எங்க இருப்பா? முருவாத இரு.
அடி உத்து உத்து பாரு, என கட்டி முத்தம் தாரு. அடி உத்து உத்து பாரு, என கட்டி முத்தம் தாரு. அடி கட்டி முத்தம் தாரு, எந்த காம வினைய தீரும். ஒரு காம வினைய தீரும்.
மாடி.
ஏய், புரியாமல.
ஐயோ எமாடி.
இவரு வேற ஆள் ஆட்டக்குது.
ஐயட்டே ஐயா, எலை தொடாதே எட்டே ஐயா.
அவரு ஒருத்தர் பாக்குறாரு பாரு. வாடி வா.
ஐயா, நில்லுங்க நில்லுங்க. யார் நீங்க? எதற்காக வந்திருக்கிறீங்க?
ஐயா.
இது யாரு? குட்டி சேத்தனாட்ட பாகுது பாரு.
நாங்க எப்படியாப்பட்ட ஆளு?
ஏய், இவள் அழகை பார்த்தாயா?
ஆமாங்க.
என்னடா காரி?
என்ன தர வர?
நீ என்னங்க? நீ என்ன? நீ என்னடா? நீ என்னங்க சொல்றவன்? கணக்கு எழுதுறதோட இருக்கணும் மோகன, தோலை உரிச்சிருவேன்.
வரட்டுங்க.
தாலி கட்டினாதான் சேருன்னு சொன்னால, சரி தாலி கட்டி அவளை சேரலான்னு பார்த்தா 3 நாள் டேய், எங்கடா போட்டவன்?
அதே வந்துட்டுங்க.
3 தினங்கள் பொறு, பூஜை முடிஞ்சிடும். அது வரைக்கும் நான் என்ன பண்றது?
பாக்கெட்டு காலி ஆகி போச்சு. உளுந்தூர்பேட்டில் போய் வாங்கிட்டு வரான்.
பாக்கிட்டுனா
இருபது பாக்கெட்டு.
அப்ப எனக்கு என்ன எதனா வந்துருக்கிறியா? நான் மத்தவக்காரன் சொல்லி கொடுத்தேன். இவள் சித்திர வதமையோ,
ஐயோ.
இவள் சித்திர வதமையோ, இவள் தேவலோக ரம்பையோ.
வாய பாரு அவனுக்கு.
கணக்கா, இவள் நத்துடன் மூக்குத்தி, இவள் நாக்கடி தொங்கலோ, இவள் தகத்தாத தெல்லமுதோ தெல்லமுதமான ரதியோ.
அம்மா செலவு
நான் முகன் படைப்பில் இவள் கண்டு சிரித்தால் போதுமே.
ஐயோ என்னை விடுங்க.
அந்த கத்தனிட தேவையாறு மும்மூர்த்தி மாதர்களும், கத்தனிட தேவையாறு மும்மூர்த்தி மாதர்களும் தொண்டு புரிய வேண்டுமே.
சொல்லுங்க ஐயா.
பண்டு நாள் செய்த புண்ணியம் பலித்ததே எந்தனுக்கு. பண்டு நாள் செய்த புண்ணியம் பலித்ததே எந்தனுக்கு.
சொல்லுடாங்க சொல்லுடா.
பாவை இவளை சேர்ந்தால் ஆவல் மிகவே தீரும்.
நான் சொன்னாலும் அவர் நிக்க மாட்டாரு.
ஐயா யாரையா எந்த உரையா உன் பேரையா அதை கூரையா. யாரு எதற்காக வந்து என்ன சேர வேற? நீ யாரு?
நான் யார் என்று தெரியாமல் தான் ஓடிக்கொண்டிருக்கிறாயா?
ஆமா
இந்த தென்மதுரை ஆண்டு ஒருபடியான சுந்தர பாண்டியன்.
தென் மதுரை ஆண்டு வரும்படியான செவடியா பையன் நான்.
அப்படியா?
எப்படியா என் கூடியா இருந்து குழி பறிக்கிறான் பாத்தியா? கூட இருக்கிற என்னைக்கும் குழி பறிப்பான்றது சரியா காட்டான் பாரு.
என்ன நான் சொல்லிக்கிட்டேன் கணக்கு பிள்ளை. எங்க மகாராஜா எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
திறக்க கூடாது வாய.
2000 தெரியா?
ஏய்,
நான் கல்யாணம் பண்ண சொல்லிடுவான். அப்புறம்
உனக்கு 5 இல்ல 10 இல்ல, எது வேணாலும் வாங்கி தரேன்.
5 இல்ல 10 இல்ல ஒரு மயிரும் தர மாட்டேன். சரி சரி சொல்ல மாட்டேன் விடு.
இந்த தென்மதுரை ஆண்டு ஒருபடியான என்னுடைய பெயரோ சுந்தர பாண்டியன்.
ஆமா ஆமா.
உன்னை பார்த்த நாள் முதற்கொண்டு என்னுடைய மனமாகப்பட்டது தவிக்கிறது கண்ணே.
என்னடா அப்படி பாக்குற?
அவரு தூங்கவே மாட்டேன்றாரு.
உன் பார்வையே சரியில்லடி பொண்ணு பாக்குற.
3 நாள் மூக்கு சளி வேற வராம இருக்குது.
ஒரே ஒரு முத்து வேணும்.
ஐயோ என்னால முடியாது.
ஐயோ
ஆசை என் பிள்ளை தொல்லை கண்டேராஜா.
கலந்து போச்சு அவளுக்கும்.
ஆசை என் பிள்ளை தொல்லை கண்டு ராஜா. ஆசை தூரோஜா என்னை பாரு ராஜா.
மாட்டிக்கிச்சு, பச்சி மாட்டிக்கிச்சு.
ஆசை தூரோஜா என்னை பாரு ராஜா.
நீ என்னடா காட்டுறவன்?
நான் என்னன்றேன், என் மேல ஆசைப்படுறேன்னா நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டும்.
என்ன பாமாட்டுற மகடியா நானு?
இல்லைங்க, எந்த எந்த பொண்ணா இருந்தாலும் மகுடி வாசிடணும்.
எனக்கு மயங்காத பாம்பு கூடுமாடா இருக்குது, எனக்கு மயங்காத கன்னிகள் கூடுமா இருக்காங்க.
அதானே. எத்தனை தண்ணி பாம்பு கடிச்சு சாவ வச்சுக்கணும்.
தண்ணி பாம்பு அடிக்கிறாளா நானு?
நல்ல பாம்பு, கன்னி பாம்பு.
கன்னி பாம்புகள், இது ஒரு கன்னி பாம்பு.
ஆமா
என்ன
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் நீங்க கண்ணி கலந்தவரா
என்ன?
தெரியும், எனக்கு தெரியும்.
கல்யாண மணவாரா? கண்ணி கலந்தவரா கல்யாண மணவாரா? நீங்க கல்யாண மணவாரா? நீங்க மானத்தறிந்தவரா? ஒரு மங்கைய கண்டவரா? கண்ணி கழிந்தவரா கல்யாணமானவரா? உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையா?
ஓ, என்னடா இந்த மாதிரி கேள்வி கேட்கிறா? அவ தாலி கட்டினாதான் உன்னை சேரும்னு அவ சொன்னா, தாலி கட்டியும் இன்னும் சேர முடியல.
ஆமா ஆ
இவ கண்ணி கழிந்ததா கல்யாணம் ஆகலையான்னு கேட்கிறாளே.
சொல்லிருத்தா 3 நாள் ஆகுதுன்னு.
டோய், ஏன்டா எனக்கு குழி பறிக்கிறதுலே இருக்கிறவன்? நான் என்ன டைட்டில் இருக்கிறான்?
டைட்டில் இருந்தா இதில் பை லூஸ் ஆயிடும்.
எனக்கு கண்ணி கழியவில்லை, கல்யாணம் ஆகவில்லை, கல்யாணம் ஆகவில்லை, கட்டழகி உந்தனுக்கு சித்தமா.
மாமரத்து குயிலு மெல்ல இடும் மயிலு பார்க்காம போகாதையா, உங்கள் வீராப்பு ஆகாதையா.
அட புரியுடா, என்னடா
நேத்து கொடுத்த முத்தம், நேத்து கொடுத்த முத்தம் நெஞ்சில இருக்க நித்தம் உன்னை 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 இன்னும் ஐயா.
வா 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 மகாராஜா வந்துருச்சு, ஆளு ஏத்தாள் வந்துருச்சு.
யாரு?
அதோ கிளம்பர், வா வாடா வா.
நான் என்ன நாய போறான்?
நான் என்னன்றா, பொய் சொல்லாம நீங்க சொல்லணும்.
அப்புறம்
கல்யாணம் ஆச்சா இல்லையா?
நம்ம வேலை முடிஞ்சு போச்சு, வந்த வேலை
புரிஞ்சுதா?
சொன்ன கழிச்சாச்சு. அப்புறம் என்ன,
அப்புறம் போக வேண்டியதான். அடுத்தது
நாளைக்கு வரேன்.
சொல்லிட்டு போங்க.
இன்று போய் நாளை வருகிறோம்.
போய் நாளா
நீ எதுக்கு வர? ஆமா, ஒரு உண்மையை சொல்லட்டா?
நல்லா
சொல்லுங்க.
சொன்ன கோபப்பட மாட்டியா?
கோபப்பட மாட்டேன், சொல்லுங்க.
எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
பாவி அடப்பாவி, நான் மோசம் போய்விட்டனே. கல்யாணம் ஆவலன்னு சொன்னதாலதான் நான் உங்க கூட நான் சேர்ந்தேன். இப்ப இப்படி சொல்றீங்களே நாயம்மா.
நான் எந்த நாய்கிட்ட போய் படுக்கிறது?
ஏன்
நாய்கிட்ட
யாருக்கிட்ட போறது?
அதனால உன்னை கைவிட்டு விட்டு போடுவேன்னு நினைக்கிறியா?
ஏங்க நீங்களோ முதல்ல கல்யாணம் பண்ணிட்டீங்க.
உன்னை போல் ஒரு பேரழகியை நான் பார்த்தது கிடையாது. என்ன எனக்கு திருமணம் ஆகியிருந்தாலும் அதெல்லாம் ஒரு மூஞ்சாது.
ஐயோ, ஒரு பொன் பாவம் பொல்லாது. வேணாங்க, நீங்க முதல் திருமணம் செய்து விட்டீங்க.
நதி போல ஒரு பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு போல ஒரு கூத்தியா கட்டுனா தேவடியா பசங்களுக்கு தான் வாங்கணும்.
யார் சொல்றேன்?
ஒன்னி சொல்லுங்க, மத்தலக்காரன்னு சொல்றேன் நானு.
யாரோட சொல்றவன்? அவனு சொல்லு. நான் பத்தினி இல்ல, உத்தம பத்தன.
நீ பத்தின்ட்டாங்க. ஆட்டு ஆட்டு
அதை வச்சாதான் தெரியும் நீ பத்திரமா தேவையா.
பாண்டிய இதுல இருந்தோம்.
அதனால்
அதனால நான் என்ன சொல்றேன்னா, என்ன நீங்க சேரணும்னா அவ போட்டிருக்கிற ஆடை ஆபரணம் எல்லாம் எனக்கு வேணும்.
சட்டி முதலாக
இதுதானே
அவ போட்டிருக்கிற ஆடை ஆபரணங்கள்லாம் எனக்கு போட்டு நீங்க அழகா பார்க்க வேண்டும்.
ஒரு நொடிக்குள்ள வரணும் பாரு.
பட்டு போயிட்டு வா.
அதான். ஐயோ, அங்கிருந்து வரதுக்குள்ள வேற நினைப்பு வருதே.
என்ன இன்னைக்கு நடப்பா?
ஆமா, நாளைக்கு எனக்கு காரியம்.
சரிங்க. இல்ல நான் வேகமா நடக்கிறீங்களா என்ன விஷயம்னா?
சரி, இன்னொரு டைம் எண்ணி பார்க்குமா?
இன்னொரு டைம் இன்னும் போனா அவள் தொடப்பத்தாலே அடிப்பா.
உங்க வீட்டுல கேட்டு பார்க்குமா?
வீட்டுல 3 நாள் ஆயிடுச்சுங்க, இதுக்கு மேல என்ன
அது அவ சொல்லண்டா ஆயிடுச்சா அவளையானே.
விட்டு வச்ச நான் மகராசனி.
சரி, ஒன்றரை புருஷன் வந்துருக்காருன்னு சொல்லு.
என்னம்மா ராணியம்மா எங்க இருக்கிற? ஒன்றரை புருஷன் வந்துட்டாரு.
ஏ கம்மியாட்டி வந்திருந்தா வர சொல்ற அவரு.
வந்துருந்தா வர சொல்றதா?
ஏன் என்னங்க
நான் சொல்றது காலி மகாராஜா, பாயிட்டு காலி ஆயிடுச்சு.
எனக்குடா என் கம்மியாட்டி அது ஏன் நினைப்புலயே இருக்குடா கேட்கிறேன்.
இதோ பார், என்ன சொன்னது முடியுமா முடியாதா?
என்னங்க இன்னும் 3 நாள் முடியலங்க. 3 நாள் முடிந்திருப்பாரு தான் பூஜை முடிட்டோம் நம்ம 2 பேரும்.
அப்ப அடுத்த தேர்வுக்கு போக வேண்டியதுதான்.
எத்தனை நாளைக்கு புது கல்யாணம் பண்ணணும் இதே மாதிரி காவ காப்ப?
என்னன்னா
இல்லைங்க.
எத்தனை நாளைக்கு?
அடிக்காதீங்க.
எத்தனை நாளைக்கு? எத்தனை எத்தனை நாள்? எத்தனை நாள் உனக்காக நான் காத்துட்டு இருக்கேன்?
ஏங்க அடிக்கிறீங்க?
எத்தனை நாளைக்கு நான் காத்துட்டு
ஒரு கட்டின பொண்டாட்டி அடிக்கிறாங்க.
என்னடா
ஊதுறா தங்க நம்மளுக்கு தான் அடிக்குது பெண்ணு.
யாருக்கு?
நேரம் நெருங்கி நெருங்க அடிக்கிறாங்க, பெண்ணு அடிக்கிறாங்க.
நேரம் காலை 4 மணி.
நேரம்
நீ சிரித்தால் உலகம் உன்னோடு சேர்ந்து சிரிக்கும். நீ அழுதால் நீ மட்டுமே அழ வேண்டும்.
4 மணி 4
சாணக்கிய நீதி.
ஏய்,
நேரம் 8 மணி.
உனக்கு இந்த புருஷன் வேணுமா, அந்த சிவன் வேணுமா?
எனக்கு அந்த கடவுள் தாங்க வேணும். கடவுள் பூஜை முடிந்தா அப்புறம் கணவருங்க.
பூஜை முடிஞ்ச பிற்பாடு தான் என் கூட ஒண்ணு சேருவேன்.
கணவர். ஆமாங்க.
அப்பேற்பட்ட பொண்டாட்டி எனக்கு தேவையில்ல.
ஆ,
இங்க வா.
ஏங்க
அடிக்காதீங்க, தப்புங்க, பாவம் பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க.
எனக்கு கணக்குனா உனக்கு அவளுக்கு கணக்குனா.
இருந்தாலும் ஒரு கணக்கு புள்ளியாக்க
ஏய்
என்னங்க?
ஏய், உன்னுடைய ஆடை அப்படி மணிலாம் கழட்டு
ஏங்க ஏண்டாங்க?
கழட்டு கழட்டு கழட்டி.
நாங்க சேட்டு கடையில் வச்சு வாங்கி தின்னுவோம். ரைட்டு, சேட்டு கடையில் வச்சு வாங்கி தின்னுவோம் நாங்க.
எனக்கு
ஏய்,
எனக்கு போட்டு அதற்கே எனக்கு பூ எதற்கு இறைவா,
இதை வாங்கி மாலை போடுறதுக்கு ஆகும்.
எனக்கு போட்டு எதற்கு எந்த புண்ணியவாத கேட்ட பின்பு அழகு எதற்கு? எனக்கு வண்டி எதற்கு?
என்ன என்ன பாடையில தூக்கிட்டு போறாங்க? அவன் பூ பிச்சு போடுறான் பாத்தியாங்க அவன்.
வண்டி வளையில் எதற்கு? எனக்கு வண்டி எதற்கு? வண்டி வளையில் எதற்கு? எந்தன வல்லவாத கேட்ட பின்பு அழகு எதற்கு? ஒரு எதற்கு? வெங்கட்ட எதற்கு? எந்தன தோழழக கேட்ட பின்பு அழகு எதற்கு? எனக்கு கோழி எதற்கு? வெங்கட்ட எதற்கு?
எந்த தோழாக கேட்ட பின்பு அழகி எதற்கு எனக்கு ஆறாம் எதற்கு அறிவாரா எதற்கு எனக்கு ஆறாம் எதற்கு அறிவாரா எதற்கு எந்த நாளாக கேட்ட பின்பு அழகி எதற்கு அழகி எதற்கு? எல்லாம் கழட்டிட்டுங்க,
எல்லாத்தையும் கைத்தியா?
கழட்டிட்டுங்க.
திரும்ப
பொம்பளை கண்ணில் தண்ணி வந்தா நல்லா இருக்க மாட்டாங்க.
திரும்ப உன்னை நம்ப முடியாது.
எல்லாமே கூட்டு வருவாங்க ஆட்டம் பார்க்க. அதான் மாயாவதி.
இது என்ன? எதுக்கு இதை வச்சிருக்க? கொடு.
வேணாங்க, என்னங்க வேணாங்க, வேணாங்க, என்னங்க வேணாங்க, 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 சொல்றது கேளுங்க, வேணாங்க.
ஏய்
ஐயா என்ன இந்த கோலம்
என்ன இந்த கொலை செய்ய எத்தனை நாள் காத்திருந்தேன். நான் சின்ன வயதானவானே சீதோடைய காலமாச்சே. சின்ன வயதானவானே சீதோடைய காலமாச்சே.
ஏய் கலக்கா, எடுத்து முடிஞ்சு போற எல்லாத்தையும்.
ஐயா ஒண்ணு விட மாட்டேங்க. நான் எப்படியாப்பட்ட ஆளு
உன்ன மாதிரி மந்திரி இது வரைக்கும் எனக்கு கிடைச்சது கிடையாதா?
என்னன்னா எத்தனை பிச்சைக்கார தாலி அறுத்துக்கிறது தெரியுமா?
ஏய்,
நானா
அப்ப நம்ம தாலி எடுத்த பசங்களா
நான் பாத்துக்கிறேன்.
ஒன்னுடுவோம் அவனை.
பண்ணிட்டு அப்புறம் மயிரியா கணக்கு பாப்பா.
ஏண்டா, ஒரு புருஷனுக்கு சுகம் கொடுக்காத பொண்டாட்டி இப்பேற்பட்ட அழகுல இருக்கலாமா?
இருக்கவே கூடாது.
அழகு கூட சந்தோஷத்தை கொடுத்துருவா அவன்.
ஆமா,
அவ கழுத்துல கொண்டு போய் இதெல்லாம் மாட்டும்.
அவ கூட தான் இன்னும். அவங்க பாடி உங்களுக்கு பத்துமா?
எந்த பாடி சொல்ற?
இதா டெட் பாடி.
யார் அப்ப டெட் பாடி?
அது ஆக போற டைம்ல தெரியும், நெருங்குது நேரம்.
என்னவோ சொல்லிட்டு இருக்கிறான், எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
என்ன சொல்லிருத்தான் நான்.
டேய் வட போடா.
சரி, நம்மளுக்கு தான் இது
இதெல்லாம் எடுத்து நீ எங்க போறீங்க? மனைவி நான் இருக்கிறேன், இதை எடுத்துட்டு எங்கெங்க போறீங்க?
சுடுகாட்டுக்கு போறோம்.
மனைவி நீ இருக்கிறதா இருந்து என்ன புண்ணியம்?
ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, அந்த சிவன் கத்தன் அருள் முடிந்திருப்பாடு நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேரலாங்க.
நீதான் வரமாட்டேன்னு சொல்றியே. அந்த சிவனையே கட்டி பிடிச்சிட்டு அழுவ, உனக்கு புருஷன் தேவல, சிவன் வந்து உனக்கு புள்ள கொடுப்பாரு.
என்னங்க சொல்வது கேளுங்க.
எந்த கோயில் கோயிலா போனாலும் இந்த மாரியத்தை வந்து உனக்கு குழந்தை கொடுப்பாளா? இல்ல காளியத்தை வந்து குழந்தை கொடுக்குமா?
இல்லைங்க, தப்பு தாங்க.
துர்க்கை அம்மா வந்து குழந்தை கொடுக்குமா?
இல்லை இல்லை.
ஏழுமலையான் குழந்தை கொடுப்பானா?
ஆஹா ஆஹா.
திருப்பதி ஐயப்பன் குழந்தை கொடுப்பானா? குழந்தை கொடுக்கறது யாரு?
திருப்பதியில் ஐயப்பங்கிறான்,
திருப்பதியில ஏழுமலையா இருக்கிறானா ஐயப்பன் இருக்கிறானா? டேய், யாரா குழந்தை வரம் கொடுக்குற? யாரா?
நம்ம தான் கொடுக்கணும்.
புருஷன் தானே.
ஆ
அப்ப நான் முக்கியம் இல்ல, கடவுள் தான் முக்கியம்னா அவனே கட்டிட்டு அழுவு.
ஆ. சரியான மம்டிக்கார பொண்டாட்டி.
கடவுள் கடவுள் அருள் இருந்தால் கணவர் பாக்கியம் பிள்ளை பாக்கியம் உண்டாகுங்க.
நினப்படி உங்களுக்கு எல்லாம் எத்தனையோ பேர் தான் மூட்டை மூட்டையா கட்டி கொண்டு போய் திருப்பதியில கொட்டுறான், ஐயப்பன் கோயில கொட்டுறான்.
ஆ ஆமா.
ஆனா 10 வருஷம் ஆகி 15 வருஷம் ஆகி புள்ள இல்லையே, ஏன் கொடுக்க வேண்டியது தானே?
இல்லையா? அவர் வந்து கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு என்ன வேலை அப்புறம்?
அது தெரியவேல்ரா.
ஐயா நான் சொல்லும் மொழி தன்னை மன்னவா சொல்றது கேளுங்க. மன்னவாரே சுவாமி கண்ணாரே
சொல்லுமொழி தன்னை
மன்னவாரே
கண்ணாலே
இந்த தொகை யாரும் வார்த்தை கேளும் மன்னவாரே
மன்னவரே.
மன்னவாரே.
வேண்டாங்க, இந்த பொன் பொருளா எடுத்து நீ எங்க போறீங்க? வேண்டாங்க, சொல்வதை கேளுங்க.
கோபுர வீதியிலே வாழ்ந்து வரும்படியான காந்தார தாசி என்று சொல்லும்படியான அழகு வாழ்ந்து ஒரு பெண்மணி இருக்கிறாள். அவகிட்ட போறேன்.
தாசி கிட்ட போறீங்களா?
ஆமா,
நான் சொல்றதை கேளுங்க.
என்ன
உன் காலை பிடிக்கிறீங்க, சொல்றதை கேளுங்க. தாசி கிட்ட போவாதீங்க.
போனா?
தாசியானவள் அந்த காசு பணம் இருக்கிற வரைக்கும் உன்னை தாத்தா என்று அழைப்பார். அந்த காசு பணம் ஆகிவிட்டால் உன்னை சீனு வெறுத்துருவேன்.
அடிக்கிட்டு செருப்பால் அடிச்சா கூட நாங்கள் வாங்கிக்குவோம்.
வேணாங்க, சொல்வதை கேளுங்க.
ஏய், அந்த வடிவேல் என்ன சொல்லுவான்?
சொல்லுங்க ஐயா. வடிவலங்க.
மறந்து விட்டான். எந்த நேரத்துல எந்த பேச்சு சொல்லணும் உனக்கு தெரிஞ்சு. இது வாலிப வயசு.
ஆமாங்க, வாலிப வயசு எங்கள் இஷ்டம்.
நான் எங்க வேணாலும் போவேன், எவ்வளவு வேணாலும் சேருவேன், என் உடம்புக்கு எதுவும் ஆகாது. என் யாருக்குடா கொரோனா?
கொரோனா வந்தாலும் நம்மளுக்கு நம்ம என்ன பண்ண
எத்தனையோ பேர் போய் சேர்த்துட்டான். நீ போய் சேராத இருக்கிற கமேடியன் கூட இருந்து என் தாக்கம் வாங்குற.
வரேன் காலையில் ஒயின் ஷாப்புக்கு போக சொன்னீங்களா? அதுக்கு சரி போ.
வாடா போகலாம்.
ஆ போலாம்.
அருந்தோட வார போகலாம். இருவருமா அருந்தோட வார போகலாம். கொண்டு வர மண்ணா
ஐயா இந்த வண்ணா மூட்டை இருக்கு. மேதா கட்டு மேதா அது ஆ
பொன்பொருள். ஏய், அங்க போயிட்டு வாயற்படிக்கு வெளியே நிக்கணும்.
அத்தனையும் பவுனு.
உள்ள எட்டி கிட்டி பார்க்க கூடாது கம்யூனிட்டி.
இதே வேலையாவே விட்டா நான் எப்பதான் பண்ண எனக்கும் ஒரு இது ஒரு ஒரு நவநாத்தனா எனக்கெல்லாம் வீச தேவையில்ல.
உனக்கு என்ன? உன்னதான் முதல்ல கொடுத்து பார்த்துட்டேன், அப்பயே தெரிஞ்சு போச்சு உன் லட்சணம்.
இப்போ நான் போட்டியா நானு? சரி போ, ஏதோ நல்லா இருக்கு போங்க. வீடியோ கட் பண்ணிட்டா?
என்ன
ஆ மாமா
நீ பிடித்த நீ கேட்ட பெண் பொன்பொருள் அனைத்தும் இதை கொண்டு வந்து கொடுத்துருக்கேன்.
அப்படியாகட்டும். ஆ ரெண்டரையா ஒன்னா தொடுமா
ஆ நான் சொல்றேன்.
மேலே பூ போட்டு
ஆ பாய் மேல பூ போட்டு,
என்னத்தை போட்டு அவன் இல்ல ஏங்க அவன் அப்படியே பண்ணான்.
பாய் மேல பூ போட்டேன்.
பாய் மேலே பூ போட்டுன்னா நீ என்னத்த சொன்ன?
நான் ஏகப்பட்ட பூ போட்டுக்கிறேங்க.
பாய் மேல என்னத்தை போட்டு பூ நான் சொன்னேன்.
பூவை
ஏய் கம்யூனிட்டி, உன்னை உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னேன்.
சரி விடுங்க. தாயம் பூ முதலாக போட்டு வச்சுக்கிறான்.
ஆய் போடா
போறேன்டா போடா.
நான் என்னன்றா, இதுக்கப்புறம் சரி நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழணுமானால்,
சிதம்பரம். ஆம், உன்னோடு நான் சேர வேண்டும் என்றால், நிரந்தரமாக நீ என்னோடு இருக்க வேண்டும் என்றால், ஆம்.
சேர வேண்டுமானால், இருக்க வேண்டுமானால் அவளை உயிரோட நீ மடிக்க வேண்டும்.
எப்படியா?
உயிரோட நீ சாவடிச்சனா ஏன் கூட நீங்க சேர்ந்து சந்தோஷமா வாழலாம். இன்னைக்கு என்ன சொன்னாலும் சரி.
எத்தனை கொசுவை கொண்டிருப்போம், எத்தனை எறும்பை கொண்டிருப்போம். பெரிய விஷயமா எங்களுக்கு.
ஏய், அவள் மீது ஆசைப்பட்டு சேர போனேன், உன்னோடு சேருகிறேன், என்னை தொட்டு தாலி கட்ட வேண்டும், அப்போதுதான் இணங்குவேன் என்று சொன்னார்.
ஆ ஆமா. ஆ சொன்னாங்க.
எத்தனையோ பெண்களை கற்பழிச்சேன், 999 பெண்களை கற்பழிச்சேன்.
ஆமாங்க.
ஆனால் ஒருத்திக்கு தாலி கட்டுறது கிடையாது.
ஆ
இவர்கள் மீது இருந்த ஒரு மோகத்தினால் அந்த ஸ்ரீதேவிக்கு தாலியை கட்டினேன்.
ஆ ஆமாங்க.
ஆனால் பூஜை முடிஞ்ச பிறகுதான் உன்னை சேருவேன் என்று சொல்லிவிட்டால் இவ்வளோ நாள் தள்ளி தள்ளி போடுறா.
சொல்லிவிட்டாங்க. ஆ
இவளிடத்தில் இன்ப சுகம் காணலாம்னு வந்தால் பொன்பொருளை வாங்கி கொண்டு மூத்தவள் இருக்கிற பொழுது இரண்டாவது திருமணம் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆ ஆ ஆ.